कोणी आपणा म्हणती यवन, कोणी म्हणती ब्राह्मण, ऐसी कृष्णा समान लीला आपण मांडिली.
இந்த ஓவியின் பொருளாவது, சிலர் தங்களை யவனர் அதாவது முஸ்லீம் என்கின்றனர், சிலர் அந்தணர் என்கின்றனர். கிருஷ்ணனுக்கு சமமான லீலைகளை செய்யும் தங்களை சத்தியமாய் யாரோ அறியவல்லார் என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் அவர்கள் இந்த ஓவியில் குறிப்பிட்டுள்ளார். இதில் பாபா யவனரா அல்லது அந்தணரா என்று வினவி கிருஷ்ணனுக்கு சமமான லீலைகளை செய்வதாக தாஸ்கனு மகராஜ் குறிப்பிடும்போது ஏன் அவ்வாறு குறிப்பிடுகின்றார் என்றால், ஸ்ரீ கிருஷ்ணர் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் வளர்ந்து என்று கூறுமாறு தேவகியின் மகனாக மதுராவில் பிறந்து யசோதையின் மகனாக ஆயர்பாடியில் வளர்ந்தார். பின் துவாரகையை ஆண்டார். அதை போலவே ஸ்ரீ சாயிநாதரும் ஓரிடத்தில், அதாவது பத்ரி என்று சொல்லப்படுகின்றது, அந்த பத்ரியில் அந்தணர் குடும்பத்தில் பிறந்து வேறோரிடத்தில் முகமதிய அவுலியாவிடம் வளர்ந்து மற்றோர் இடமான ஷீரடியில் அருளாட்சி செய்தார் என்பதால் இவ்வாறு தாஸ்கனு மகராஜ் அவர்கள் வர்ணித்துள்ளார் என்று கருதப்படுகின்றது. ஜெய் சாய்ராம்.